Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 1/5/24 50 50 94வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 30/4/24 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 388. ஸோ ஒரு நல்ல நம்பர் வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 1/5/24 50 50 94வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, Kerala lottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 15, 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபா, 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 388. ஸோ 8. ஸோ நமக்கு வந்து போர்டு பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. ஸோ 3 8. ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து 3 8 கொடுத்துருந்தோம். பட் போர்டு வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேயே நமக்கு நம்பர்ஸ் எதுவும் வரல. எல்லா நம்பருமே இதுலேருந்தே வந்துருச்சு. பவர் நம்பரும் 8உமே வந்துருச்சு. ஸோ ஆல் போர்டு 1 8 கொடுத்துருந்தோம். ஸோ 8 பார்த்தீங்கன்னா பிசி டபுள்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அப்படியே அதோட பவர் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்துருச்சு. ஸோ டபுள்ஸ் வந்து எதிர்பார்க்கல, பட்டு டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ ஓகே, பட் நமக்கு ஆல் போர்டு ஒரு நல்ல வின்னிங் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 8 3. ஸோ நம்ம வந்து 3 8 அந்த மாதிரி நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 8 போட்டிருந்தீங்கன்னா, ஸோ ஸ்வாப் பண்ணி வந்து நீங்கள் 3 8 போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏசி. ஸோ ஒரு ஏசி வந்து ஒரு நல்ல வின்னிங். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா மோஸ்ட் நம்ம வந்து 8 வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருந்தோம் எல்லாத்துலேயுமே. ஏன்னா நேற்று வந்து 8 வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நம்பராக இருந்துச்சு. ஸோ அது அதே மாதிரி 3 டிஜிட்லேயுமே அதே மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 8 3 8 8 8. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே 8 மாதிரி ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டபுள்ஸ் அந்த மாதிரி வரல அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல 3 டிஜிட் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுவும் நல்ல வின்னிங் தான். பட் டபுள்ஸ் வந்து எதிர்பார்க்கல. டபுள்ஸும் பவர் நம்பருமே ஃபுல்லாகவே ஃபுல் டிஜிட்டாக அடிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 5 0 4. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 1 5 8. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 2 7 1. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் வந்து எந்த போர்டில் மேட்ச் ஆகும் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறது மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங் வீடியோ போட்டுருக்கோம். டெய்லி வந்து சூப்பரான வின்னிங்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ புதுசாக வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 0 8 1. ஸோ 2 0 8 1. ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா 5 7. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸை ஆல் போர்டு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம சேனல்லே சொல்கிற மாதிரி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம வந்து ரெகுலராக வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கிறது இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் எப்போதுமே நம்ம நோட் பண்ணி பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்பர் வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்தே ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 5 0 2 7 8 0 1 7 5 8 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 528, 720, ஸோ 581, 740, 752 இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்சோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணி 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சப்போஸ் உங்களுக்கு 4 டிஜிட் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் 4 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 57 72 55 22 08 52 13 61. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுன்னு ஒன்றும் கிடையாது. இப்போது 72 அப்படின்னா 27, 08னா 80, ஸோ 52னா 25, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் அடி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாகவோ இல்லாட்டி ஸ்வாப் பண்ணியோ இந்த 2 டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 512, 057, 481, 725, 571, 280, 450. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதையும் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட இந்த 3 டிஜிட்ஸ் வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 2 டிஜிட் அந்த மாதிரி கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது, போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட. ஸோ அதனால் எப்போதுமே 3 டிஜிட் வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை, உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிறத மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் இந்த winning trick numbers all board மறந்துடாதீங்க. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். So next all board. So winning trick numbers இதெல்லாம் பார்த்துட்டு போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மறந்துடாமல் வந்து உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறந்துடாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.